மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அவங்களுக்கு மெஜாரிட்டி இப்போ ஏழு கட்டமா இவனுங்க நடத்துறதுக்கான அர்த்தமே ஒவ்வொரு கட்டம் முடியும் போதும் அவங்களுக்கு எதிராக போதான்றதை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
Yes boss. நீ என்ன பண்ற? சமையல் கட்டு பக்கத்துல சமைஞ்ச பிள்ளை மாதிரியே இருக்க.
Okay boss.
மூணு கட்ட எலெக்ஷன் முடிஞ்சு அவங்களுக்கு சாதகமா ரிசல்ட் இல்லைன்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா அடுத்த நாலு கட்டத்தை மோசமா தான் நடத்துவாங்க. எந்த எல்லைக்கும் பாஜக போகும்.
Yes boss. நாம நடத்துற இந்த ஆபரேஷன் உரிமைக்கும் உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன். இதுல நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும். Okay boss.
அவர்கள் பஞ்சமா பாதகத்துக்கு கலங்காதவர்கள், அஞ்சாதவர்கள், மனசாட்சி இல்லாதவர்கள். வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் போவார்கள்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
என்ன விலை கொடுத்தும் வெற்றி அடைய வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்கு.
நான் சொல்றேன்.
அவர்களுக்கு மனிதர்கள் மீதும் அன்பு கிடையாது, அரசியலமைப்பு சாசனத்தின் மீதும் நம்பிக்கை கிடையாது, அடிப்படை தர்மங்களும் அவர்களுக்கு கிடையாது. எந்த தர்மமும் இல்லாத கட்சி பிஜேபி. அதிகாரம் வேணும், அதிகாரத்தை சுவைக்கணும், இப்ப இருக்க அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும். இதற்காக அவர்கள் எந்த எல்லைக்கும் எந்த எல்லைக்கும் வர்ச்சுவலி அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள்.
யாரான்னு கேக்குறல்ல, எல்லாரும் இதராயே. யாரா இந்த பொண்ணு திருநது?
தேர்தலில் தோல்வி உறுதி.
ஏய் மாசா இருந்தேங்க, என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
ஆமா, இந்தியாவுக்கு அடுத்த பிரதமர் யார் வந்தா நல்லா இருக்கும்?
கண்டிப்பா மோடி வரக்கூடாதுப்பா.
ஏமா?
கோச்சிக்காதீங்க, அது எங்களுக்கு பிடிக்கல.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
நான் ராகுல் வந்து ராகுல் காந்தி தாங்க வரணும்.
ராகுல் காந்தி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் தான் வரணும்.
ராகுல் காந்தி தான் வந்தா நல்லா இருக்கும்.
ராகுல் காந்தி தான் வர்றாரு.
ராகுல் காந்தி காங்கிரஸ் வந்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா மோடி வரக்கூடாது.
டெல்லியில உட்கார்ந்து இருக்கிறவன் ஹிந்தி பேசுறவன், பிராமணன் உட்கார்ந்து இருக்கிறான், பார்ப்பனன் உட்கார்ந்து இருக்கிறான். அவன் தான் இந்திய தேசியம்ங்கிற பேர்ல தமிழ் தேசியத்திற்கு எதிரி. அண்டை மாநிலத்தில் இருக்கிற தெலுங்குக்காரனா எதிரி, தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுறவர்களா எதிரி. மக்களை திசை திருப்புகிற அரசியல், குழப்புகிற அரசியல், இதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இதெல்லாம் ஆபத்தான அரசியல், தமிழ்நாட்டை வன்முறை காடாக்குகிற அரசியல்.
எவ்வளவு பெரிய வாயி, சந்து நினைச்சு ஆட்டோக்காரன் உள்ள போயிட போறான். வாய மூடுறா.
மோடியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அதானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அம்பானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு அவெல்லாம் முதலீட்டு வந்தேறி.
ஓங்கி குத்துன கிட்னி ஒண்ணு கொய்யா வெளியே வந்துடும் பாக்குறியாடா.
வட இந்தியக்காரன் பாவம் வேலைக்கு கூலி வேலைக்கு வரான், அவனா அவன் எதிரி. கொள்ளையடிக்க வர்றவனை விட்டு விட்டு கூலிக்கு வர்றவனை போய் எதிரின்னு பாக்குறது என்ன அரசியல் இது?
என்னை ஒரு இங்கிலீஷ் கான்வென்ட்ல சேர்த்திருந்தேனா இன்னைக்கு என் வாழ்க்கை எங்கெங்கயோ போயிருக்கும்டா. கேவலம் இப்படி அரசியல் பண்ணி பொழைக்கக்கூடிய புரோக்கர் தொல்லை கொண்டாந்து விட்டேடா. இதுக்கெல்லாம் யாரா காரணம்? யாரா காரணம்?
பிராமண பெண்களைப் போல இந்த வர்ணாசிரமத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் யாருமே இருக்க முடியாது.
இன்னைக்கும் கணவன் வந்து இறந்து போனா ஒரு உடல் சாதாரணமான சூத்திர சமூகத்துல அல்லது ஒரு தலித் சமூகத்துல மறுமணம் செஞ்சுக்கிறது சாதாரணமானது. ஆனா பிராமண சமூகத்துல அப்படி பண்ண முடியுமா?
இப்ப பண்றாங்க, மாறிட்டு இருக்கு.
இப்ப பண்றாங்க, இதெல்லாம் யாரால வந்தது? சோசியல் ஜஸ்டிஸால வந்தது.
इस औरत को वापस कर दीजिए साहब, वरना अच्छा नहीं होगा। पहले मुंह से मारो, पहले जाओ।
அம்பேத்கர் பேசாம இருந்திருந்தா, பெரியார் பேசாம இருந்திருந்தா, இன்னைக்கு திருமாவளவன் பேசாம இருந்தா பிராமண சமூகத்துக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சி உருவாயிருக்காது.
I agree.
खबरदार, किसी ने हाथ लगाया साहब को चीर के रख दूंगा।
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
திமுக செய்யக்கூடிய இந்த திட்டங்கள் எல்லாம் சாமானிய மக்களுக்கானது. ஆனால் திமுக ஆரிய எதிர்ப்பு.
நீங்க என்ன எந்த அளவுக்கு கெட்டவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் நல்லவன்.
அதிமுகவோ பாஜகவோ ஆரிய பார்ப்பனிய சித்தாந்தத்தின் மீது நின்று அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
பார்ப்பனிய சித்தாந்தத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஜெயலலிதாவையோ பாஜக தலைவர்களையோ ஆரியமும் பார்ப்பனியமும் ஹிந்து விரோதி என்று ஒருபோதும் சொல்லாது.
If you are bad, I am your dad.
ஆரியத்துக்கும் பார்ப்பனியத்திற்கும் எதிராக இருக்கக்கூடிய திமுக விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்டவர்களை இவர்களை ஹிந்து விரோதிகள் கட்டமைக்கும்.
நீங்க என்னென்ன இயற்கையில நீங்க பாருங்க, நானே அனுபவிச்சு சொல்றேன் பாருங்க. தேள் கொட்டிடுச்சு அப்படிங்கன்னா வேற ஆரம்பிக்கும் விஷம்.
தேள் கொட்டினா கொட்டிட்டு ஐயோ அப்படின்னு சத்தம் போட்டா விஷம் விறுவிறுன்னு ஏறிரும்.
அப்போ தேள் கொட்டினா என்ன செய்யணும்?
கொஞ்சம் பொறுங்க, முலை இல்லாத டாக்டர் நாய் அது பத்தி சொல்லித் தருவாரு.
அது நல்ல துணியோட கொட்டிடுச்சு ஆமா அப்படின்னு பார்த்துட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம போய் தண்ணிக்குள்ள கையை விட்டுட்டீங்கன்னா அந்த விஷம் எங்க இருந்தாலும் இறங்கி வந்து எங்க கடிச்சதோ அங்கேயே நின்றுட்டு கொஞ்ச நேரம் வலிச்சிட்டு வலி நின்றும்.
ஆமா, யாருட்டையும் சொல்லக்கூடாது. தண்ணில கைய முக்கணும், கொஞ்ச நேரத்துல உயிர் போயிரும்.
இது வேற யாரும் அனுபவிச்சதில்லை, நானே அனுபவிச்சது.
இவனா?
எங்க அப்பா வந்து அப்படி கடிச்சிருச்சுன்னா பதறி கத்திரக்கூடாதுப்பா, பதட்டத்தில் விறுவிறுன்னு ஏறிடும் பயத்துல. பயப்படாம தைரியம் வந்து தண்ணிக்குள்ள கை வச்சிரு இறங்கிருன்ட்டது.
அட நாயே, நீ மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டாம். வாழ வேண்டிய இளம் தலைமுறைகளுக்கு தவறான விஷயத்தை புகட்டாதே மோனை. நீ ஆம்பளையா இருந்தா உன் கையில ஒரு தேள கடுக்க விடு, உன் கைய எங்கையாவது முக்கு, நீ உயிரோட வந்தா பார்ப்போம்.
சீமானை பாம்பு கடித்த உடன் தம்பிகள் சேர்ந்து கங்கையில் போடணும் இப்படி.
அட பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
மொத்தம் பாமா வேலை பண்றவங்க எல்லாம் நாம் தமிழர் கட்சியில தான்டா வச்சிருக்கீங்க. முக்தார் அகமது என்ன கேள்வி கேட்டீங்க? விஜயலட்சுமியும் சீமானும் உல்லாசமா இருக்கும் போது நீ வந்து விளக்கு போச்சியா அப்படின்னு கேட்டீங்களா?
ஏன் சிரிக்கிற?
நானும் சீமானும் உல்லாசமா இருக்கும் போது மாமா வேலை பண்ணி எங்களுக்கு விளக்கு பிடிச்சது யார் தெரியுமா? மதுரை செல்வம் அப்படின்ற ஒரு தொடப்பக்கட்ட நாய், அவன் தாண்டா எங்களுக்கு மாமா வேலை பண்ணி அவன் தாண்டா எங்களுக்கு விளக்கு போச்சான்.
தமிழன் தமிழன் எந்த காலத்திலையும் மாட்டை திங்க மாட்டான். ஒரிஜினல் தமிழன், ஒரிஜினல் விந்துக்கு பிறந்த தமிழன் மாடு திங்க மாட்டான்.
சங்ககால தமிழர்கள் மாட்டிறைச்சி உண்டதற்கான சான்றுகள் தமிழ் இலக்கியங்கள்ல காணப்படுது. அகநானூற்று பாடல்ல நூத்தி இருபத்தி ஒன்பதாவது பாடல் கலங்குமுனை சிரூர் கைத்தலை வைப்ப கொழுப்பு ஆ தின்ற அப்படின்னா கொழுத்த மாட்டினை உண்ட அப்படின்னு பொருள். குறிப்பிட்ட பாடல் வரிகள்ல இருந்து என்ன விஷயம் நமக்கு தெளிவா தெரியுது அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அதாவது இறைவனுக்கு மாட்டிறைச்சியை படைச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தான்.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாம். கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அகநானூற்று பாடல்ல நக்கீரனார் எழுதிய இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் பழந்தமிழர் மாட்டிறைச்சி சாப்பிட்டிருக்காங்கிறதுக்கான சான்று அப்படிங்கிறது இருக்கு.
முடியவில்லை, இல்லை இல்லை.
அதே போல அகநானூற்றுல முன்னூற்றி ஒன்பதாவது பாடலும் சான்றாக எடுத்துக்கொள்ளலாம்.
சாப்பிடலாம் வாங்கப்பா, வாங்கப்பா சாப்பிட.
ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
ஏய் பேச்சுலர், போறாம கத்தாத.
போதைப் பொருள் விவகாரத்தில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அதில் ராகுல் என்பவர் ஜெயக்குமாரின் உறவினர் என்று சொல்லப்படுகிறது.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.